ஒரு இளைஞன் ஆத்ம ஞானத்தை அடைய விரும்பினான். மடாலயத்தில் சேர்ந்தான். அங்கிருக்கும் ஏராளமான சுவடிகளை படித்தான். புத்தகங்களில் மூழ்கினான். சாதுக்களிடம் விவாதம் செய்தான். ஆயிரக்கணக்கான பௌத்த சூத்திரங்களை மனப்பாடம் செய்தான். சில வருடங்களில் எல்லாவற்றிலும் தேர்ச்சி பெற்றான். தத்துவ ஞானிகள் பலரிடம் விவாதம் நடத்தி அவர்களை அடக்கினான். போகும் இடத்தில் எல்லாம் வெற்றி பெற்றான். குரு அவனை ஒரு நாள் அழைத்தார். நீ தர்க்க சாஸ்திரத்தில் பண்டிதனாக இருக்கிறாய். ஆனால் உண்மையான ஞானம் என்பது வாத திறமையில் இல்லை, வாக்கு சாதுரியத்தில் இல்லை, அழகான கவிதை எழுதுவதில் இல்லை. அது உள்ளொளியை பெறுவதில்தான் இருக்கிறது. வெறும் புத்தக அறிவு என்பது ஞானம் ஆகாது. அது உனது அகங்காரத்தை அதிகப்படுத்தும். எல்லாம் எனக்கு தெரியும் என்ற கர்வத்தை வளர்க்கும். அடங்காத மனத்தை தரும். ஆகவே நீ இங்கிருந்து பல இடங்களுக்கு பயணம் சென்று வா. உலக அனுபவம் உனக்கு ஞானத்தை போதிக்கும் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். புறப்படும் நேரத்தில் அவனிடம் சொன்னார், ஆத்ம ஞானத்தில் உனது முன்னேற்றம் குறித்து மாதம் ஒரு முறை கடிதம் மூலமாக எனக்கு தகவல் அனுப்பு என்று கூறினார். அவனும் அதற்கு சரி என்று தலையாட்டிவிட்டு மடத்தை விட்டு மடத்தை விட்டு சென்றான். ஒரு மாதத்திற்கு பிறகு அவனிடமிருந்து கடிதம் வந்தது. என் உணர்வுகள் விசாலமடைவதை அறிகிறேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கையுடன் ஒன்றுபடுகிறேன் என்று எழுதியிருந்தான். இதை படித்ததும் குரு எரிச்சலோடு அந்த கடிதத்தை கசக்கி எறிந்து விட்டார். அடுத்த மாதம் அவனிடமிருந்து மற்றொரு கடிதம் வந்தது. இறைவன் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறான். அவனுடைய சாநித்தியம் உயிருள்ள உயிரில்லாத அத்தனை பொருட்களிலும் இருப்பதை அறிந்து பூரிக்கிறேன் என்று எழுதியிருந்தது. போதாது என்ற குரு அதையும் கிழித்து வீசினார். அடுத்த மாதம் மிக நீண்ட கடிதம் எழுதியிருந்தான். அதில் இயற்கை, அது தோன்றிய விதம், இறைவனின் லீலைகள், கர்ம வினையின் பயன் என்று எதையெதையோ எழுதியிருந்தான். அதை படிக்கும்போதே அவருக்கு தூக்கம் வந்தது. அடுத்த மாதம் அவனிடமிருந்து மற்றொரு கடிதம் வந்தது. அதில், குருவே, இப்போது நான் உண்மையை உணர்ந்து கொண்டேன். ஆன்மா ஒன்றுதான், அதற்கு இறப்போ பிறப்போ கிடையாது என்று எழுதியிருந்தான். இதற்கு பிறகு அவனிடமிருந்து கடிதம் எதுவும் வரவில்லை. ஒரு ஆண்டு கழித்து குரு அவனுக்கு கடிதம் எழுதி, ஏன் நீ கடி கடிதம் எழுதுவதை நிறுத்திவிட்டாய் என்று கேட்டிருந்தார். சொல்வதற்கு என்ன இருக்கிறது? அறிந்ததை சொல்ல வார்த்தைகள் இல்லை, அறியாததை சொல்வதில் அர்த்தமில்லை என்று அவனிடமிருந்து பதில் கடிதம் வந்தது. குரு அதை படித்து பார்த்து புன்னகை செய்தார். நீ மன நிறைவு பெற்றுவிட்டாய், இதுதான் நான் எதிர்பார்த்தது. கடவுளுக்கு நன்றி என்று கடிதம் எழுதினார் ஜென் குரு.
கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் என்பது இதைத்தான். ஞானத்தை தேடுவது என்பது வெறும் அலைச்சல்தான். தேடுதல் எப்போது முடிகிறதோ அப்போதுதான் தேடியது நம்மை தேடி வரும். ஞானம் அப்படிப்பட்ட வித்தியாசமானதுதான். வெளியே எத்தனை தேடினாலும் ஞானத்தை அடைய முடியாது. உள்ளொளி கிடைக்கும்போது இதுவரையில் காலங்காலமாக இருந்து வந்த இருட்டு போய்விடும். பல மாதங்களாக பூட்டி வைத்த அறையில் இருள் மண்டி கிடக்கும். சிறிய அகல் விளக்கை கொண்டு சென்றால் இருட்டு ஓடிவிடும். பல மாத இருட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போவதில்லை. விளக்கு வந்ததும் இருட்டு ஓடி மறைந்து கொள்ளும். அதை போல எத்தனையோ பிறவிகளாக நம்மை தொடர்ந்து வரும் அறியாமை ஞான விளக்கின் வெளிச்சம் வந்ததும் மறைந்துவிடும். இதை ஊர் ஊராக பயணம் செய்வதால் அடைய முடியாது. இதை உணர்ந்து கொள்ளத்தான் சீடனை வெளியே அனுப்பி வைத்தார். அவனுக்கு உள்ளொளி கிடைத்தவுடன் நிறைவு வந்துவிட்டது. எதையும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. காலம் வரும்பொழுது அவர்களே அறிந்து கொள்வார்கள் என்ற ஞானம் தோன்றிவிட்டது.